Hi guys, welcome back to my channel guys. Guys, நம்ம Ayyarnar துணையில் பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் அண்ணாவுக்கும் நம்ம நிலாவுக்கும் வந்துட்டு ஒரு சாமி வந்து ஒரு அருள் கொடுக்குறாரு. அது என்ன அருள்னு மறக்காமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க கைஸ். நம்ம Ayyarnar துணையில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சண்டை வந்துச்சு, நிறையா பேச்சு வந்துச்சு, நல்லா நிறையா நல்ல விஷயங்களும் நடந்துச்சுன்னு சொல்லலாம். நிலா பார்த்தீங்கன்னா அவங்க நிலா வந்து பரிகாரம்லாம் நல்லாவே பண்ணி முடிச்சிட்டாங்கன்னு கூட சொல்லலாம் கைஸ். இப்போ என்னென்னா நம்ம சாமி வந்து கூப்பிட்டு ஃபஸ்ட்டு வந்து நிலாவை கூப்பிட்றாங்க. யாரோ வந்துட்டு என்னை தேடி வந்தீங்களா அந்த குடும்பம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அவனுக்கு கூப்பிட்ட வாட்டி நீ வந்துட்டு உங்கள் குடும்பத்துக்காக கஷ்டப்படுற, உனக்கு வந்து நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அவங்களுக்கு வந்து நீர் வச்சு விட்டு அனுப்புகிறாரு. அடுத்து வந்து நம்ம சேரன் அண்ணா கூப்பிட்றாங்க. சேரன் அண்ணா கூப்பிட்டோன்னா அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி பயந்துட்டு வந்து நின்னுனாரு. ஏன் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து குலதெய்வம் தெரியுதா, இவ்வளோ நாள் எங்கே போனீங்க, என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு உடனே சேரன் அண்ணா சாரி சாரி சாமி மன்னிச்சிடுங்க, இந்த மாதிரி வந்துட்டு நான் தேடிட்டு இருந்தேன், எங்களுக்கு வந்து குலதெய்வம் என்னென்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, இப்போ தான் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி வந்தோம், இனிமேல் ஃபாலோ பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமிக்கிட்ட நம்ம சேரன் அண்ணா சொல்கிறாரு. உடனே வந்து நம்ம சாமியும் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ எதுக்காக இங்கே வந்து அந்த காரியம் வந்து உனக்கு நடக்கும், உனக்கு கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா நல்ல காரியம் நடக்கும், அதாவது கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு பூ வந்து மேலே தூக்கி போடுறாரு. அந்த பூ பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் மேலேயும் நம்ம சந்தா இருக்காங்களா அவங்க மேலேயும் விழுந்துருச்சு. இதுலேருந்தே நமக்கு தெரியுது இவங்க தான் வந்து சேரனுக்கு ஜோடி வந்து சந்தா அப்படின்றது நல்லாவே தெரியுது. Okay guys, thanks for வாட்சிங் my channel. நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறாதீங்க. பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் வந்து ரெகுலராக பாருங்கள். Bye guys.